மாண்புமிகு தமிழக முதல்வர் திரு மு க ஸ்டாலின் ஐயா அவர்களுக்கு இந்த பதிவு. கடந்த இருபத்தி ஏழாம் தேதி திருநெல்வேலி கேடிசி நகரில் காதல் விவகாரத்தில் ஒரு இளைஞர் வந்து கொலை செய்யப்பட்டுள்ளார். அந்த இளைஞரை கொலை செய்த இளைஞரும் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டுள்ளார். தற்போது குண்டர் தடுப்பு சட்டமும் அந்த ப அந்த பையன் மீது போட்டிருக்காங்க. காவல்துறை மிக அருமையான முறையில் வந்து செயல்பட்டிருக்காங்க. எந்த மாற்று கருத்தும் இல்லை. உடனடி நடவடிக்கை வந்து எடுத்திருக்காங்க. அந்த நடவடிக்கை பத்தாது, எங்களுக்கு வந்து அந்த பெற்றோர்களையும் கைது பண்ணணும் அப்படின்னு சொல்லி அந்த குடும்பத்தினருடைய வேண்டுகோளுக்கு இணங்க அந்த அதாவது தவறே செய்யாத காவல்துறையில் பணிபுரிஞ்ச அந்த பையனுடைய அப்பா ஒரு சப் இன்ஸ்பெக்டர் இருக்காரு சரவணன் சொல்லி, அவரையும் ரிமாண்ட் பண்ணி ஜெயிலுக்கு அனுப்பியாச்சு. இப்போ மறுபடியும் அந்த ஸ்டேஷனில் யார் இன்ஸ்பெக்டர் யாரு? ஆ ரைட், தேவமாரா, ரைட், அப்போ அவரையும் சேர்க்கணும், அவங்க அம்மாவையும் சேர்க்கணும். இப்படி வந்து தொடர்ந்து வந்து ஒரு சில அதாவது இந்த ஆட்சிக்கு கெட்ட பெயர் ஏற்படுத்த வேண்டும் என்று நினைக்கக்கூடிய ஒரு சில இயக்கங்களோட பேச்சை கேட்டு நடைபெறுகிறது என்று நினைக்கிறேன். இவங்க எல்லாரும் என்ன பண்றாங்கன்னா, ஒரு சில விஷயத்தை வந்து அதாவது என்ன சமூக வலைதளங்கள்ல எங்க சமூகத்தை ஒட்டுமொத்த சமூகத்தையும் இழிவுபடுத்தியே இவங்க வந்து பேசிக்கிட்டு வர்றாங்க. பல யூடியூப் சேனல்கள் இதை வச்சு எங்க சமூகத்தை மோசமான வார்த்தைகள்ல வந்து பதிவு செஞ்சிருக்காங்க. தமிழ்நாடு அரசுக்கு நான் சொல்லக்கூடிய என்னன்னா, இதுல வந்திருக்கிற முக்கால்வாசி பேர் போலி போராளிகள், இயக்குநர்கள், இவங்கெல்லாம் சேர்ந்து என்ன பண்றாங்கன்னா, இவங்க நாங்க பொதுவான மனுஷன் சமூக நீதியை பேணுங்கிற முதல்ல சாதி வெறி பிடிச்சவங்க தான் வந்திருக்காங்க. ஏன்னா இது வரைக்கும் நடந்த எந்த சாவுக்கும் இவங்க வரலை. எத்தனையோ பிள்ளை ஒருதலை காதல்ல காதலிக்க மாட்டேங்குன்னு சொல்லி கொன்னானுங்க. அதுக்கெல்லாம் இவனுங்க எவனுமே குரல் கொடுக்கல. ஆனா தற்போது இந்த ஆட்சிக்கு கெட்ட பேர் ஏற்படுத்த வேண்டும், அது முக்குலத்தோரை ஒழிச்சிருங்கிற நோ நோக்கத்துல வந்திருக்காங்க. சென்னை, கோவை, இங்கே தான். அதுல ஒரு கோவையிலிருந்து வந்த ஒரு தலைவருடைய பையன் இன்னைக்கு பேட்டி கொடுக்காரு, போலீஸ் சரியில்லை, போலீஸ் போலீஸ் வந்து நடவடிக்கை எங்களுக்கு திருப்தி கிடையாது, ஒரு குறிப்பிட்ட சாதி தான் தொண்ணூத்தஞ்சு பர்சன்ட் செய்யுது, நான் நான் எடுத்து போடட்டுமா, நீங்க செஞ்ச அட்டூழியங்கள் கொலைகளை வந்து நான் நான் லிஸ்ட் எடுக்கட்டுமா, அப்பாவிகள் எத்தனை பேர் படுகொலை செய்யப்பட்டாங்க நான் சொல்லட்டுமா? தமிழ்நாடு அரசுக்கு தெரியும், மிக சிறப்பான முறையில் காவல்துறை செயல்பட்டுக்கிட்டு தான் இருக்கு, புரியுதுங்களா? அப்ப அவர் சொல்றாரு, என்ன சொல்றாரு, வன்முறையை விதைக்காரு பாருங்க அந்த இடத்துல வந்து. ஏன்னா அவங்க எப்ப எப்ப இலவு காத்த கிளியா எப்படா ஒரு இலவுகளும் இந்த இடத்துல உட்கார்ந்து அரசியல் பண்ண நினைச்சாங்க. அதே மாதிரி நடந்துட்டு இப்ப இந்த பிரச்சனையை முடிவுக்கு கொண்டு வரக்கூடாதுன்னு சொல்லி ஒரு சில இயக்கங்கள் வந்து அரசியல் பண்ணதுக்காண்டி, ஏன்னா இப்படித்தானே அரசியல் பண்ணி வந்தாங்க, அதனால அரசியல் பண்ணதுக்காண்டி அரசியல் உங்களுடைய அரசியல் நீங்க எப்படினாலும் பண்ணிக்கோங்க, ஆனா என் சமூகத்தை இழிவுபடுத்தக்கூடாது, என் சமுதாயத்தை இழிவுபடுத்துனீங்கன்னா நாங்களும் போராட்ட ஆர்ப்பாட்டம் சொல்லி பண்ணுவோம். தமிழ்நாடு அரசுக்கு நான் சொல்லக்கூடிய ஒன்னே ஒன்று தான், திரு மு க ஸ்டாலின் அவர்களே, உங்களுக்கு ஓட்டு போட்ட சாதி நாங்க, கடந்த கடந்த ஆட்சியில் எங்களுக்கு துரோகம் நடந்ததுனால உங்களை கொண்டு வந்திருக்கிறோம். நீங்க ஆய்வு படி பாருங்க, குறிப்பிட்ட சாதிகள் உங்களுக்கு வாக்களிக்கல, நாங்க தான் அதிகமான ஓட்டு போட்டிருப்போம் உங்களுக்கு, புரியுதுல? அதனால என்ன சொல்றோம்னா, நிர்பந்தத்துக்கு அடிபணியாதீங்க. தப்பு பண்ணிருந்தா நீங்க சிறைப்படுத்தலாம், மாட்டுக்கருத்தே இல்லை. ஒரு சமுதாயம் வந்து நிறைய இயக்கங்கள், போலி இயக்கங்கள் வந்து போராடுறாங்க.
ஆர்ப்பாட்டம் நடத்துறாங்கன்னு சொல்லி எங்க சமூகத்தை சேர்ந்தவங்களை இதுக்கு மேலேயும் நீங்க வந்து பொய் வழக்கு போட்டு நீங்க நீங்க கைது பண்ணணும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா ஒரு லட்சம் பேரை ஒண்ணு திரட்டி ஊர்வலம் நடத்துறதுக்கு நான் PMT மக்கள் பாதுகாப்பு என் சமுதாயம் பின்னாடி வரும், அதில் மாட்டுக்கிறத நான் பண்ணுவேன். ஒரு லட்சம் பேரை வந்து வந்து திருநெல்வேலியில நான் ஊர்வலம் நடத்துறதுக்கு நான் முடிவு பண்ணுவோம். இப்படிதான் உங்களுக்கு ஒட்டுமொத்த முக்குலத்தோரும் வேதனைப்பட்டுக்கிட்டு இருக்கோம். ஒட்டுமொத்த முக்குலத்தோரும் வேதனைப்பட்டுட்டு இருக்கோம். ஒரு சம்பவம் நடந்த உடனே அங்கங்க இருந்து வந்து ஏன் வெளி வெளியூர்கள்ல வந்து வர வரக்கூடியவங்களை ஏன் அனுமதிக்கீங்க? அவங்களால தான் சட்ட ஒழுங்கு பிரச்சனை ஏற்படுத்துறதுக்கு அவங்க வந்து முயற்சி பண்றாங்க. சமூக வலைதளங்களில் எங்க சமூகத்தை இழிவா பேசிக்கிட்டு இருக்காங்க. உடனடியாக மாண்புமிகு முதல்வர் இதில் தலையிட்டு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று மிகவும் தாழ்மையோடு கேட்டுக்கொள்கிறேன். எனது ஒட்டுமொத்த mukkulathor மக்களும் போராடுவதற்கு நீங்க தயாராக இருங்க. ஏன்னா இது எல்லாம் கேட்டுக்கிட்டு இதையெல்லாம் பேசிக்கிட்டு இப்படி வந்து ஒரு சமூகத்தை இழிவுபடுத்துறமே, அந்த சமூக மக்கள் வருத்தப்படுவாங்களே, அவங்க வந்து கோவப்படுவாங்கன்னு நினைக்காம தொடர்ந்து இழிவுபடுத்துறாங்க. அதுவும் குறிப்பிட்ட அந்த சாதி தலைவருடைய பையன் மோதி பாப்புங்கிற வார்த்தையை, அதாவது எப்படி சொல்றாரு பாருங்க, அதாவது போலீஸ் நீங்க வேணா வந்து விளைவிக்கோங்க, பாத்துருவோம், நாங்க பாத்துக்கிறோம் அப்படின்னா என்ன பண்ண போறீங்க? அப்ப நீங்க வந்து பதிலுக்கு பதில் ஏதாவது செய்ய போறீங்களா? இதே வார்த்தையை பல இடத்துல இவங்க வந்து உபயோகப்படுத்திருக்காங்க. புரியுதா உங்களுக்கு? அதனால தான் உங்களுக்கு இந்த தென்காசி பக்கம்லாம் அதிகாரத்தை தர நாங்க தரல. எலெக்ஷன்ல நிற்கும் போது இப்ப புரியுதா உங்களுக்கு? அதிகாரத்தை கொடுத்திருந்தா நீங்க என்னென்ன பண்ணிருப்பேன்னு. அதனாலதான் உங்களுக்கு அதிகாரத்தை கொடுக்க நாங்க விரும்பல. அதனால தென் மாவட்டங்கள்ல மிகப்பெரிய சாதிய குழப்பங்களை ஏற்படுத்தின நோக்கத்துல ஒரு சில அமைப்புகள் வந்து செயல்பட்டுக்கிட்டு இருக்கு. உடனடியா தமிழ்நாடு காவல்துறை கடும் நடவடிக்கை எடுத்து இதை தடுத்து நிறுத்த வேண்டும் என்று மிகவும் பணிவன்போடு நான் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.